இன்னைக்கு வந்து தஞ்சை மாவட்டத்தினுடைய அந்த பகுதியை எடுத்துக்கிட்டோம் சொன்னா, ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டம் அப்படிங்கிறது தஞ்சை, நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை, இதெல்லாம் பண்டைய சோழ நாடுன்னே வச்சுக்கோங்களேன். இந்த பகுதிகளில் போய் பார்த்தீங்கன்னா வெற்றிலை கொடிக்கால், கொடிக்கால்ங்கிறத வெத்தலை கொடிக்கால் 100% முஸ்லீம்களுடைய கண்ட்ரோல்ல தான் இன்னைக்கு இருக்கு. இன்னும் டீப்பா சொல்லணும்னு சொன்னா கொடிக்கால் பாளையம்னு ஒரு ஊர் இருக்கும் திருவாரூருக்கு பக்கத்துல. அந்த ஊர் ஃபுல்லாவே முஸ்லீம்கள் தான். ஒரு கால் இஸ்லாத்தை வந்து களங்கப்படுத்த நினைப்பவர்கள் சொல்வது போல அவர்கள் எல்லாம் அரேபியாவில் இருந்து வந்தவர்கள் தான் இங்க இருக்கிற முஸ்லிம்கள் என்பது உண்மையாக இருந்தால் அரேபியாவில் எந்த பகுதியிலும் கொடிக்கால் விவசாயமும் கிடையாது. வெற்றிலை அப்படிங்கிறத பத்தி அவங்களுக்கு தெரியவே தெரியாது. இவர்கள் எல்லாமே அந்த மண்ணினுடைய பூர்வக்குடிகள், அந்த மண்ணினுடைய மைந்தர்கள், அங்கு விவசாயம் செய்யக்கூடியவர்கள். அவர்கள் தான் வெள்ளாளர்கள், அவர்கள் தான் வேளாளர்கள், அவர்கள் தான் கீரைக்காரர், கொற்றிலைக்காரர், கொடிக்கால்காரர் எல்லாமே. ஆக இந்த மண்ணினுடைய எல்லா நிலைகள்ல பூர்வக்குடிகள். இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க ஏதோ ஜாதினால போயிட்டாங்க அப்படின்ட்டு. அதெல்லாம் ஒரு வகையில உண்மையாக இருந்தாலும் கூட இந்த மண்ணினுடைய எல்லா நிலையில மேல்மட்டத்திலிருந்து கீழ்மட்டத்திலும் அரசர்கள் முதல் சாமானிய மக்கள் வரை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கு. இஸ்லாத்தினுடைய ஒழுக்க மாண்புகள், இஸ்லாத்தினுடைய ஏகத்துவ கொள்கை, இஸ்லாத்தினுடைய சமத்துவம், இஸ்லாத்தினுடைய சகோதரத்துவம், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இஸ்லாத்தை அவங்க ஏற்றுக்கொள்வதற்கான காரணமா இருந்துச்சு.